Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 32, இறை வார்த்தை 17. நேர்மையால் வரும் பயன் நல்வாழ்வும், நீதியால் விளைவன என்றுமுள்ள அமைதியும் நம்பிக்கையும். ஆம் தகப்பனே, எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றி. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை வழிநடத்தீரப்பா. எங்கள் போக்கையும் வரத்தையும் ஜீவனை கொடுத்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்க எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நீதி அருளுகின்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். ஞானம் உள்ளத்தில் குடிபுகும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நீங்கள் புகழும் பெயரும் அடைவீர்கள் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். மெய்யறிவு உன்னை காத்துக்கொள்ளும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நான் உன் நடுவில் குடி கொள்வேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். கோணலானவை நேராக்கப்படும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். அஞ்சாதே நான் தான் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நானே என் மந்தையை தேடிச் சென்று காப்பேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். தாம் தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நல்வாழ்வை அளிக்கும் தேவனே எங்களோடு வந்து தங்கும். ஆம் தகப்பனே, எங்களோடு வந்து தங்கும் அப்பா. நீதியும் நேர்மையும் அமைதியும் சமாதானத்தை இந்த நாளில் நீ தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுதுமை நோக்கி செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. துன்பத்துல, துயரத்துல, கவலையில இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் அப்பா ஆண்டவரே நீரப்பா முழுவதுமாய் தொடுங்கப்பா. உம்முடைய ஆணி பாய்ந்த கரங்களினால் அந்த பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. நோயினால துன்புறுகிறார்களா, பலவிதமான கவலைகளில் இருக்கிறார்களா, ஒவ்வொரு இந்த நாளில் தொடுங்கப்பா. அன்று கானானிய பெண் அவருடைய மகளுக்கு பேய் பிடித்திருந்த போது கூட ஆண்டவரே உம்மிடத்துல நம்பிக்கையோடு வந்து கேட்டாரே தகப்பனே, அவருடைய நம்பிக்கை மித்தமா இந்த மகளுடைய பேயை ஓட்டுகிற ஆண்டவரே, இந்த நாளில் கூட பலவிதமான பிரச்சனைகள் இதே போன்ற அப்பா பேய் பிடித்திருக்கிறார்களா ஆண்டவரே, பலவிதமான நோய்களில் அவதிப்படுகிறார்களா, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் தொடுங்க ஆண்டவரே. மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் இப்போ எவ்வளவோ பேர் நோயுற்றிருப்பாங்க தகப்பனே, அவர்களெல்லாம் சுகப்படுத்துவாங்க ஆண்டவரே. அப்பா மருத்துவமனையில் எத்தனையோ பேர் இந்த நேரத்தில் கூட ஆப்ரேஷன் நடந்து கொண்டு இருக்கு தகப்பனே. அப்பா அவர்களை தொடுங்கப்பா, தொடுங்க தொடுங்க, அப்படியாய் தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. நோயினால் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல அவர்கள் மீது உடைய கைகளை வைங்க ஆண்டவரே. கைகளை வைத்த ஆண்டவரே சுகத்தை பலத்தை இந்த இரவு பொழுது நீங்கள் தரப்பதற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஜெபங்களை கேட்ட ஆண்டவரே எங்களுக்கு பதில் தரப்பதற்காக எமக்கு நன்றி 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 அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிறப்பா. பகலில் பாய்ந்த பம்புக்கும் இருளில் தாக்கும் கொடிய வாதிக்கும் கொள்ளை நோக்கு நான் உன்னை தப்புவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எல்லா விதமான நோய்களிலும் எங்களுக்கு பாதுகாப்பையும் அமைதியையும் இரக்கத்தை தரப்பதற்காக எமக்கு நன்றி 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 செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.